ஆ ரிலாக்ஸாக கண்டை திறந்து பாருங்க இது எத்தனை சொல்லுங்க பாப்போம் நாலு அதை எப்படி பார்க்காம சொல்றீங்க டாக்டர் நீங்க யாரு கட்டு பிரிச்சாலும் எப்பவுமே நாலு தான் காட்டுவீங்கன்னு இவர் சொல்லிட்டார் டாக்டர் ராத்திரி போடும் போது உளறிட்டல நீங்க பேஷண்ட்டுக்கு மருந்து மட்டும் கொடுக்கறதில்ல மருந்தும் கொடுக்குறீங்க வெரி குட் ஆமா உங்களுக்கு மண்டையில எப்படி அடிபடுதுன்னு ஞாபகம் இருக்கா இருக்கு டாக்டர் எப்படி பிசா கார்னர்ல நல்ல பிஸி அவர்ஸ்ல இந்த சாஸ் ஸ்டாண்ட்ல உடன் பீஸ் அதை எடுத்து மண்டல யாரும் அடிச்சிட்டாங்க டாக்டர் விசா காரணம் இல்லையா ஆமா டாக்டர் எப்போ சண்டே லாஸ்ட் சண்டேயா மண்டேல சண்டேலையா மண்டேலையா டாக்டர் அடிச்சது சண்டேல டாக்டர் பட்டது மண்டேல அப்போ சண்டேல அடிச்சது மண்டேல பட்டு டாக்டர் சண்டே அடிச்சு சண்டேல பட்டுடுச்சு ஆனா என் மண்டேல பட்டுச்சு ஆமா அடிச்சவன உங்களுக்கு அடையாளம் தெரியும் இதே சுருட்டை முடி இதே ரவுண்ட் தலை இதே உடம்பு இதே ஹைட்டு இதே வெயிட்டு ஆனா நான் பாக்கு போது ஹை ஸ்பீட்ல திரும்பிட்டான் டாக்டர் என்னைக்கு இருந்தாலும் அவன் முன்னாடி திரும்பி நடப்பான் அன்னைக்கு நான் விட மாட்டேன் டாக்டர் இப்போ பின்னாடி பார்த்தா தான் உங்களுக்கு அடையாளம் தெரியும் ஆமா டாக்டர் முன்னாடி பார்த்தா தெரியாது தெரியாது டாக்டர் டாக்டர் பேஷண்ட் கியூர் ஆயிட்டாரு அவரை டிஸ்சார்ஜ் பண்ண ஏற்பாடு பண்ணுங்க ஏன் டாக்டர் ரிவர்ஸ்ல போறீங்க வேண்டுதல் டாக்டர் சாத்திட்டியா என்ன டாக்டர் இவ்வளவு காசு வாங்குறீங்க ஒரு கலர் டிவி வாங்கி வைக்க கூடாதா பிளாக் அண்ட் ஒயிட் டிவி வச்சிருக்கீங்க அன்பே பிளாக் அண்ட் ஒயிட்ல பார்த்தா நல்லாவா இருக்கு இனிமே டிஸ்கஸ் பண்ணி பிரயோஜனமே இல்ல இப்போ கண் இல்லாத குருடா இருக்கான் இல்லையா அத மாதிரி இவன் கலர் இல்லாத குருட அவ்வளவுதான் வாழ்க்கையில யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் அவனுக்கு கிடைச்சிருக்கு தட்ஸ் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்காக இந்த வருஷமாவது உங்களுக்கு அவார்டு கிடைக்கணும் டாக்டர் இந்த சந்தோஷத்தை அவங்க கிட்ட நம்ம பகிர்ந்து இல்லையா கம் லோ பேக் வாழ்க்கையில பின்னுக்கு வருது எவ்வளவு கஷ்டம் பாத்தீங்க என்ன டாக்டர் தட்டு தடுமாறி வரீங்க

பாக்கணும் அதனால என்னப்போ உங்களுக்கு கலர் தெரியாதுங்கிறது மத்தவங்களுக்கு தெரியாது ஆனா மத்தவங்களுக்கு தெரியற கலர் உங்களுக்கு தெரியாது சிம்பிள் எப்பவுமே டாக்டர் எழுதினாதான் புரியாது இப்ப பேசினாலே புரிய மாட்டேங்குது ஏன் பல பலன்னு புலம்பிட்டு இருக்கிய எல்லாம் தெரியும் ஆனா கருப்பு இல்லையா தெரியும் அப்படித்தான் இனிமே நீங்க பாக்க போற உலகம் ஒரு புதிய உலகம் புதிய வானம் புதிய பூமி பட் பிளாக் அண்ட் ஒயிட்ல என்ஜாய் புதிய வானம் வானம் வானம்

பல்லு குச்சி போட என்ன தெரியுங்களா போடுங்க டாக்டர் அப்படி போங்க டாக்டர் உள்ள அது இந்த கத்திரி வச்சு கட் பண்ண போகும்போது காபி சாப்பிட ஞாபகம் வருது என்னது கட் பண்ணிட்டீங்களா என் தம்பி போயிட்டானா யோ உன் தம்பி போயிச்சிட்டா போயிச்சுட்டானா ஐயா டாக்டர் சரி நீ இவன உள்ளதுக்கு போட்டு அவனை வெளியே அனுப்பு அங்கிள் ம் எப்படி எல்லாரும் இவ்ளோ கேஷுவலா டீல் பண்றீங்க அதான் டாக்டர் சாந்தமூர்த்தி வாழ்க்கையில எதுக்குமே சாந்தமா இருக்கணுமா டென்ஷனே ஆக கூடாது ஆனா இனிமே நீ இப்படி எல்லாம் வெளியே வராத இங்க இருக்குறவங்க எல்லாம் பார்த்தா டென்ஷன் ஆக மாட்டாங்க வெளியில வரும்போது Dress பண்ணிட்டு வரணும் இல்லனா அக்கா கிட்ட சொல்வேன் அங்கிள் நல்ல கால இங்கிலீஷ்ல கூப்டே தமிழ்ல மாமான்னு கூப்டாம எது விபூதி எது குங்குமம் தெரியலையே இதுதான் விபூதி எனக்கு கலர் தெரியாதுங்கிற விஷயத்துல

பெருசா ஒண்ணு இல்லப்பா வர்ற வழியில என் பழைய செட்ட பொண்ண பார்த்தேன் அவளும் சிரிச்சா நானும் சிரிச்சேன் இதே போட்டி பார்த்தா அது போதுமே வீட்டுக்கு போனா அடி பின்னி எடுத்துருவா அதுக்கு பயந்துக்கிட்டு தாஜா பண்ணலான்னு பிசா காரன் குட்டியா உள்ள வர மாட்டேன் வெளியே இல்லையா அட விடுக்கிறாப்பா சார் நீங்க கவலைப்படாதீங்க உங்க பொண்டாட்டிய நான் சமாதானம் பண்ணி கூப்பிட்டு வரேன் சார் அங்க நிக்கிறாங்களே அதுல யார் சார் உங்க பொண்டாட்டி அதோ

சார் னுக்கு என்னைய கூப்பிட்டீங்க? என்ன சார் னுக்கு கூப்ட முதல் ஆளு நீங்கதான். என்ன வேணும் சொல்லுங்க. அது கொஞ்சம் பொண்ணுங்க நிக்கிறாங்களே, அதுல பச்சை படவ கட்டன பொண்ண யாரு? அந்த பொண்ண யாருன்னு எனக்கு எப்படி தெரியும்? நானே ஊர்க்கபொசு. சாரி, கேள்வி மாத்தி கேக்குறேன். அப்ப உங்களுக்கு புரியும். அங்க கொஞ்சம் பொண்ணுங்க நிக்கிறாங்களே, அதுல எந்த பொண்ணு பச்சை கல படவ கட்டி இருக்கு? கரு கிளி பச்சையா? போச்சுடா. பச்சில இтни பச்ச இருக்கா?カラー தெரிற காலத்துலலாம் தெரியாம போச்சு. அண்ணே கரோ பசயோ வெறும் பசயோ ஏதோ ஒரு பச்ச சொல்லுங்கனே அந்த மஞ்சள் போடல கட்டி இருக்குல்ல அதுக்கு அந்த சிவப்பு போடல கட்டி இருக்குல்ல அதுக்கு நடுவுல நிக்கிறதா பச்சை கலர் போடவே எனக்கு பச்சை கலரே தெரியுதுன்னு சொல்றான் அப்புறம் மஞ்சள் சிவப்புன்னு கடுப்பேத்துற நீ ஏண்டா உனக்கு நான் தெரியுற அந்த பொண்ணுங்க தெரியறாங்க அவங்க கட்டி இருக்கிற போடவேங்க தெரியுது அந்த புடவை கலர் மட்டும் தெரியுயா என்ன காலைய ஃபுல்லா என்ன சார்னு கோப்ட்டே அப்போ நான் ஏதோ நடக்க போடுது என்ன சார்னு கூப்பிடுதே தப்பு வேற வழியில நானே ட்ரை பண்றேன் மேடம் சார் உங்களுக்காக வெயிட் பண்றாரு உங்கள யார இப்போ ஆமா நான்தானே நீங்கதானே அவர் உள்ள வெயிட் பண்றாரு ஆமா அவங்க கூப்பிடுறாரு எப்படி இன்னும் மேடை பத்தி பேசவே இல்லீனால என்னங்க எது வந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம் இங்க எதுக்கு பப்ளிக்ல சரி ஓகே வாங்க போங்க வாங்க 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 சார் உங்க பொண்டாட்டி தங்கமானவங்க அவங்கள போய் தப்பு தப்பா சொன்னீங்களே கூப்ட உடனே வந்துட்டாங்க இனிமேல சந்தோஷமா இருங்க அண்ணே

போய் சில்லி சாஸ் கொண்டா இது இருக்கே டேய் டொமேட்டோ சாஸ் சில்லி சாஸ் வித்தியாசம் இருக்குல இது சௌபா இருக்கு தக்காளி சாஸ் பச்சையா இருக்குமே மிளகாய் சாஸ் போய் கொண்டா அப்ப இது பச்சை இல்லையா பச்சையா இருந்தா மிளகாய் சாஸ் சௌபா இருந்தா தக்காளி சாஸ் எனக்கு தெரியும் நான் பச்சை இது சௌபா இருந்தா தெரியலையே முதல் தடவை நக்கி பார்த்ததுக்கே நாக்கு கிழிஞ்சிடுச்சு வேற வழியே இல்ல நக்கி தான் பார்க்கணும் மிளகாய் சாஸ் வேற கேட்டு தொலைச்சிட்டான்

இப்ப காட் ரெண்டா எது சில்லி சாஸ்ஸு எது டொமேட்டோ சாஸுன்னு இது இது சோ ஏதோ டேஸ்ட் ஒத்து வரலைன்னு சொன்னீங்களாமே ப்ராப்ளம் ஹோட்டல் டேஸ்ட் ஏன் ஒவ்வொரு மனசு டேஸ்ட்டே டேஸ்டா ஒண்ணுமே புரியலையே டேஸ்ட்ல இருக்கு உதாரணத்துக்கு எனக்கு பிடிக்கும் நான் அகில உலக தலைவரே எனக்கு மேஜிக் ரொம்ப பிடிக்கும் நான் மேஜிக் ஷோவே ஓ எனக்கு மழையில நீர் ரொம்ப பிடிக்கும் நீங்க வேற எங்க அம்மா பிரசவத்துக்கு போய்போது கூட மறந்து போயிட்டாங்களா நான் பிறந்ததே மழையில தாங்க நம்ம ரெண்டு பேரோட டேஸ்ட் ஒத்து போதே நெருங்கி வந்துட்டீங்க நீங்கள தான் நெருங்கி வந்துட்டீங்க அப்போ ஃபைனல் டெஸ்ட் வெச்சுக்கலாமா ஃபைனல் டெஸ்டா அங்க இருக்குற தோட்டத்துல உங்களுக்கு பிடிச்ச பூ ஒன்னு பறிச்சிட்டு வாங்க என்னங்க இவ்வளவு சிம்பிளான டெஸ்டா வைக்கிறீங்க சரி எனக்கு பிடிச்ச பூவை பறிச்சிட்டு வந்துட்டா நீங்க பறிச்சிட்டு வர பூவோட கலரும் ஏன் மனசுல இருக்கிற பூவோட கலரும் ஒத்து போனா ஒத்துபோன லவ் பண்ணான்ட்டீங்களா ஆஹா கல்யாணமே பண்ணிக்கலாம் ஐயோ என்னங்க இவ்வளவு கஷ்டமான டெஸ்ட் வைக்கிறீங்க நீங்க ஈஸியான டெஸ்ட்னு சொன்னீங்க ஈஸி தான் ஈஸி தான் ஐ will try பிடிச்ச கலர் குவா செலக்ட் பண்ண சொன்னாலே எல்லாம் கருப்பு வெள்ளையா தெரியுதே எந்த கலர் செலக்ட் பண்றது இது என்ன கலர்னு தெரியலையே

உங்களுக்கு பிடிச்ச அதே ரெட் ரோஸ் நான் கரெக்ட்டா செலக்ட் பண்ணுவனா ரெட் எஸ் ரெட் இது ரெட் ரோஸ் ஆமா ரெட் ரோஸ் தான் ஏங்க எனக்கு என்ன கலர் தெரியாது நினைச்சீங்களா இது ரோஸ் ரோஸ் ஓ ரோஸ் ரோஸா ரோஸ் எப்படி கூப்டா ரோஸ் தானங்க நான் பறிக்கும்போது ரெட்டா தான இருந்துச்சு எப்ப ரோஸா மாறிச்சு எனக்கு பிடிச்ச கலர் தான் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சேன் இப்போதான் தெரியுது உங்களுக்கு எந்த கலருமே தெரியாதுன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா யார் சொன்னது எனக்கு black and white நல்லாவே தெரியும்ங்க black and white ஒரு கலரா கலர் தெரியாது கவாதி உனக்கு காதல் என்னடா நாங்கெல்லாம் யூனிஃபார்ம் போட்டு இருக்கோம் நீ மட்டும் கோட்டு சுட்டு போட்டு முதலாளி மாதிரி வர அது வர வழியில ஒருத்தன் என் சேர் அடிச்சுட்டான் என் ட்ரெஸ்ஸை வாஷ் பண்ணி கொடுத்துட்டு உன் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போடான்னு சொல்லி அவன் ட்ரெஸ்ஸை போட்டு வந்துட்டேன் எப்படி இந்த ட்ரெஸ்ல சூப்பரா இருக்கல யாரு வக்கீல சேர் அடிச்சான் கருப்பு கலர் கோட்டை வாங்கி வந்திருக்கேன் என்ன கருப்பு இல்லைன்னா கிரே

கோட்டை காட்டு வெறும் கோட்டோட போனா ரோட்ல நாய் தருத்தும் நினைக்கிறேன் நீ என்ன நினைக்கிற ஆமா அப்ப ஷர்ட்டை காட்டு இந்த ட்ரெஸ் போடு சாரி சார் நீங்க தான் எம்டின்னு இந்த ட்ரெஸ் போடுன்னு சொன்னேன் என்ன உன வேலை விட்டு தூக்கிடுவேன் பயந்துட்டியா அந்த இடத்துல நீ வேறே மாதிரி நடந்திருந்தா நானும் வேறே மாதிரி நடந்திருப்பேன் பட் ஒன்னுடைய ட்ரீட்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஐ லைக் இட் ஹலோ விஸா கார்னர் எஸ் ஓகே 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 தேங்க் யூ மேடம் வித்தின் டுவென்ட்டி மினிட்ஸ் அனுப்பிச்சிடுறேன் தேங்க் யூ ஆ என்ன மாஸ்டர் வெள்ளையும் தெரியலையா டை வெள்ளையில நல்லா தெரியுதுதா

வித்ரி என்ன இது என்ன ரெண்டு நாள் புரிசன பாத்த நல்லா தானே இருந்தாரு ஆமா ஆமா நேத்து போயிட்டாரு எப்படி பிளைட்ல நினைச்சேன் இப்படி காசுக்கு ஆசைப்பட்டு தனியா சவுதி அரேபியா வேலைக்கு போனானே இப்போ உன்னை எல்லாம் விதவையாக்கிட்டு ஒரே போயிட்டானே சாவித்ரி

கோயில் செவுர்ல லெப்ட்ல கட் பண்ணினா பள்ளிக்கூட செவுர் வரும் பள்ளிக்கூட செவுர்லயே நேரா போனினா ஜெயில் செவுர் வரும் அதுலயே நேரா போனினா பீச் வரும் பீச் வந்தா அப்படியே கடல்ல குதிச்சிரு நல்ல டைரக்ஷன் ஆகுது போப்பா பயந்துடுச்சு எப்படியோ இனிமே நம்மள நாய் தோர்த்த

அவங்கள பாக்குற சாக்குல வயசானாலும் பிசா திங்களான ஒரு நாற்பது கேரளங்க வருவானுங்க அப்படியே நம்ம பிசா பிசினஸ் பிக்கப் ஆயிரும் பார்த்தா நீ நெத்தியில குங்கும போட்டு வச்சு பொம்பளை மாதிரி வர பொம்பளை ஸ்டிக்கர் போட்டு மாறிச்சாலுங்க மாஸ்டர் தப்பு தான் மாஸ்டர் இனிமே ஜென்மத்துக்கு நான் குங்கும வைக்க மாட்டேன் போதுமா ஆளை விடுங்க அஸ்கர் வாய்ப்படி நீ எந்த பக்கம் நுழைஞ்சாலும் என் கண்ணுல தப்பிக்க முடியாது ஏன்னா என் கண்ணுக்கு பவர் அதிகம் அதனால தான் எனக்கு கண்ணன்னை பேர் வச்சாங்க ஏன் லேட்டு இல்ல மாஸ்டர்